Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு பலனுள்ளதாய் கடந்து வருகிறது. தேவனுடைய நாமம் பிரஸ்தாபப்படும்படி அவர் வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக எங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவருடைய வார்த்தை கிரியை செய்ய வல்லமுள்ளதாய் இருக்கிறது. இந்த காலை வேளையில கூட உங்கள் உள்ளத்தை கவனித்து கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையில உங்களை ஆசீர்வதிக்க. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை தேவன் வாக்கு பண்ணுகிறார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் பிள்ளைகளை மறப்பதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் சந்ததிகளை மறப்பதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களைப் போல அந்த நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார் என்று கர்த்தர் அங்கலாய்க்கிறார். உங்கள் பிரச்சனை நிமித்தம், போராட்டத்து நிமித்தம், உங்கள் துக்கம், கண்ணீர், பாடுகள் நிமித்தம், பின்மாற்றத்து நிமித்தம் நீங்கள் ஒருவேளை புலம்பி ஆண்டவரை குறை சொல்லி கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள், தேவன் உங்களை மறப்பதில்லை. இந்த இந்த காலகட்டத்திலே பெற்ற பிள்ளையை கூட தாயைமார்கள் மறந்து விடுகிறார்கள், பிள்ளைகளை கொலை செய்து விடுகிறார்கள், விற்று போடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை மறக்காத தெய்வம். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரு தனிமை, ஒரு துக்கம், ஒரு வேதனை, ஒரு காயம், யார் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை, எனக்கென்று யார் இருக்கிறார், அனாதையை போல் இருக்கிறேனே, ஒரு ஆதரவற்று இருக்கிறேனே, சம்பாத்தியமெல்லாம் இழந்திருக்கிறேனே, வியாதி படுக்கையில் இருக்கிறேனே, பெற்ற பிள்ளைகளாலே கைவிடப்பட்டிருக்கிறேனே, கணவனாலே கைவிடப்பட்டிருக்கிறேனே, மனைவியாலே சொந்த குடும்பத்தாராலே கைவிடப்பட்டிருக்கிறேனே, எல்லா துக்கம், எல்லா வேதனை, எல்லா கண்ணீர் என்னைக்கு தனிப்பட்ட விதத்திலே, ஒதுக்கப்பட்ட விதத்திலே, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட விதத்தில் இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். இயேசு சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். கலங்காதிருங்கள், தேவன் உங்களை மறப்பதில்லை. நீங்கள் ஆண்டவரை மறக்கக்கூடாது, அவருடைய வேத வாக்குத்தத்தங்களை மறக்கக்கூடாது, அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் வாக்குத்தத்தங்களை மறக்கக்கூடாது. அவரை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. வேதம் சொல்லு, இஸ்ரவேல் ஜனங்கள் நெடுநாளாய் நெடுங்காலமாய் என்னை மறந்தார்கள் என்று ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். இன்றைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரை, நாங்கள் உம்மை மறக்க மாட்டோம். எந்த நிலைமையிலும் நாங்கள் உம்மை பற்றி கொள்ளுவோம். எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை மறக்காமல் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி என்று சொல்லி வாழ்க்கை ஒப்பு கொடுக்கலாமா? இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஒப்பு கொடுங்கள்.
உங்கள் துக்கமான வேதனையான எல்லா நிலைமை ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீங்கள் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. நான் உங்களை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே. கண்ணீரோடு நிற்கிற, துக்கத்தோடு இருக்கிற, இந்த காலை வேளையில் அங்கலாய்ப்போடு இருக்கிற ஆண்டவரே, தனிமையில இருக்கிற, வியாதி படுக்கையில் இருக்கிற, கலங்கின கண்களோடு ஆண்டவரே, துக்கம் நிறைந்த இருதயத்தோடு இருக்கிற, யாரும் இல்லையே என்று அங்கலாய்ப்போடு இருக்கிற, கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற, கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகள் இழந்து, பெற்றோரை இழந்து தனிமையிலே வாடுகிற, ஆதரவற்று இருக்கிற, அனாதையை போல் இருக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேனப்பா. நீர் கல்வாரி சிலுவையிலே எல்லாருக்காகவும் துக்கத்தை சுமந்து வேதனையை மாற்றினீரப்பா. இந்த வேளையில் எல்லாரையும் சந்திப்பீராக. ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லையே. ஒவ்வொருவரையும் நீர் தாமே சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் அவர் தனிமையை மாற்றுவீராக. அவருடைய எல்லா புறக்கணிப்புகளை மாற்றுவீராக. அவர்களை யாரெல்லாம் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த சூழ்நிலையை மாற்றுவீராக, விடுவிப்பீராக. துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுவதாக, வியாதி படுக்கை மாறுவதாக, திரும்பவும் புது வாழ்வை கொடுப்பீராக. தேவ கரம் அவர்களோடு இருந்து நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீரே. அந்த வார்த்தையின்படி தைரியப்படுத்தும், திடப்படுத்தும், தொடர்ந்து வாழ, தொடர்ந்து உமக்காக எழும்பி பிரகாசிக்க, தொடர்ந்து உமக்காய் சாட்சியாய் வாழ்ந்து காட்ட ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி தைரியப்படுத்தி, தற்கொலை எண்ணங்களோடு வாழ பிடிக்காமல் மனவேதனையோடு இருக்கிற, ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி யோசிக்கிற பிசாசினால் ஆண்டவரே மரணத்துக்கு நேராய் தூண்டிவிடப்படுகிற அத்தனை ஆத்துமாவையும் விடுவித்து, ஒவ்வொருவரையும் விடுவித்து ஜீவனோடு இருக்கிற தேவனை பற்றி கொள்ள உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நீங்கள் மறப்பதில்லை. கர்த்தரை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். எப்போது நம்மோடு இருக்கிறார். ஆமென்.